உங்கள் பேரை சொல்லுங்கள், அன்போடு அழைக்கிறோம் சேனலில். அன்பு உறவுகளை welcome, வாருங்கள் நம்மளுடைய சேனலுக்கு. வாருங்கள் வாருங்கள், அன்போடு அழைக்கிறோம் என்னுடைய சேனலுக்கு. முன்ன என்னாச்சுன்னா, லைவ் போட்டிருக்க போட்டிருக்க ஃபோன் பேசினாங்களா, சவுண்டு கேட்கணும் தான் லைவ் கட் பண்ணிட்டு போயிட்டேன். யார் இருக்கீங்க? வாங்கள் வாங்கள் வாங்கள், வாருங்கள் வாருங்கள். யார்? Good morning, C good afternoon, good afternoon. வாங்க வாங்க. எனக்கு ஒவ்வொரு நாளைக்கு எப்படின்னா, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஹவர்ஸ் தாங்க எனக்கு. அதை நினச்சாவே நம்மளுக்கு கடுப்பாகுது. என்ன பண்ணுவது? இந்த வீட்டில் இருக்கவங்க எனி டைம் வந்து வேலை செஞ்சிட்டே இருக்கணும். அரிசி ஊற வச்சுட்டு ஹாய் ஹாய் வாங்க. இப்போ நம்ம வந்து வெந்தயம் கொஞ்சமாக ஊற வச்சிடலாம். நாம் லைவ் பார்த்துட்டோமா நம்ம வீட்டில் இருக்கிற ஒர்க்கை வந்து என்ன பண்ணுறதுனா மறந்துடுவோம். அதனால நம்ம மறக்காமல் ஏற்கனவே வந்து அந்த லாங் டம்ளர் இருக்கும். நாங்கள் லாங் டம்ளரில் தான் நம்ம அரிசி ஊற வைப்போம். அதே டம்ளரில் வந்து நம்ம இப்போ வந்து உளுந்து ஊற வச்சிடலாம். பாருங்கள், இது வந்து நந்தி உளுந்து தான். அதே எங்கள் வீட்டில் பொறுத்தவரை என்னன்னா, இது வந்து நான் வந்து 8 டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். அதனால உளுந்து வந்து 2 சேர்த்தணும். நான் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கிறேன். ஹாய் வாங்க, welcome. மீதி வந்து அதிலே ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். ஓகே, ஒரு சொட்டு கூட விடாமல் அதிலே போயிடுச்சு. யார் இருக்கீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்க, அப்பதான் நம்ம யாருன்னு சொல்லிட்டு லைவ்ல பார்க்க முடியும். Welcome அனைவரும், வாருங்கள் வாருங்கள்.